ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 26/4/2024. 237 நாள் ஆகுது நான் kait coin staking பிளானில் ஸ்டாக்கிங் பண்ணி 3 இயர் பிளானில் நான் வந்து ஃபிக்ஸடாக ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். 36 மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு மந்த்லி 4% என்ற வீதத்தில் எனக்கு kait coin staking reward கிடைக்குது. ஸோ அந்த 4% என்ன பண்ணிடுறாங்க, 30 நாளாக டிவைட் பண்ணி ஒரு நாளைக்கு 0.131% ஸ்டாக்கிங் ரிவார்டாக kait காயினை எனக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கக்கூடிய ROS income, return on staking இன்கம்மை minimum 500 coin வந்துச்சுனாலே ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எக்ஸ்சேஞ்சில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் செஞ்சு ஐஎன்ஆராக டிடிஎஸ் பே பண்ணி லீகலாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஸ்டார்டிங் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 3000 kait காயின்லேருந்து அதுக்கு மேலே எவ்வளோ kait coin நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சம்மர் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே நீங்கள் 50K kait காயினில் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா ஸோ 5000 ருபீஸ் என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர் தரேன் நான். ப்ளஸ் கம்பெனியோட அடுத்த மாதம் 24/5/2024 வரைக்கும் கம்பெனி கொடுக்குற சம்மர் ஆஃபர் ஒரு அடிஷ்னலாக 5000 ருபீஸ் ஐஎன்ஆரில். ஸோ டோட்டலாக 10K நீங்கள் சேவ் பண்ணலாம். 50K kait coin எனக்கு கீழே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா 10K வரைக்கும் உங்களுக்கு மணி வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ கம்பெனி கொடுக்குற அஃபிஷியலாக கொடுக்குற 5K INR இல்லாமல் என்னுடைய 5000 ருபீஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திங்க. பட் ஆனால் நீங்கள் இதில் நார்மல் பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ ஒரு ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற பிளாட்ஃபார்ம், இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, coin marketcapல் லிஸ்டிங்கான ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் பிளாக் செயினில் முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, ஓன் பிளாக் செயின் வச்சுருக்கிற ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு crypto currency, TNEB bill, mobile recharge, gas bill pay பண்ணுறது, இது எல்லாமே ஆல்ரெடி நான் லைவாக பே பண்ணி கிரிப்டோ கரன்சியை அதாவது kait காயினை பயன்படுத்தி லைவாக பே பண்ணி காமிச்சிக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய ஃப்யூச்சர் தெரியும் என்னென்னு. ஸோ ஒரு ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், வெறும் ஸ்டாக்கிங்கை மட்டும் நம்பி இருக்கிற பிளாட்ஃபார்ம் கிடையாது, ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம். அதுவும் அந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா லைவாக இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். விபின்ற ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வரப்போகுது. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸ்டாக்கிங் இன்கம் வந்து கம்மியாக இருக்குன்னு யாரும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, அதை மட்டுமே பார்க்காதீங்க. ஏன்னா மந்த்லி 3% தானே, மந்த்லி 4% தானே கொடுக்குறாங்க, 3 to 4% தராங்க, இதில் என்ன பெருசாக இருக்குன்ற மாரி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா அதிகமாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஸ்டாக்கிங் இன்கம் மட்டும்தான் நம்பி இருப்பாங்க. பட் அவங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்காது. ஸோ நிறைய ஸ்டாக்கிங் இன்கம் கொடுப்பாங்க, பட் கம்பெனி இருக்காது. சீக்கிரமாக கம்பெனி காணாமல் போயிடும். பட் நம்ம கம்பெனி அப்படி கிடையாது. Staking income one of the part தான். ஸோ இதனுடைய ப்ராஜெக்ட் தான் பார்த்து இன்றைக்கி நான் 237 நாளாக நான் வந்து என்னுடைய கேஸ் பில் ஆகட்டும், டிஎன்இபி பில் ஆகட்டும், மொபைல் ரீசார்ஜ் ஆகட்டும், நான் ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் லைவாக ரெக்கார்ட் பண்ணி தான் நான் போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் என்னுடைய வீடியோஸில் போய் பாருங்கள். நான் ஒன்று ஒன்று இப்போ லாஸ்ட்டாக கூட நான் போட்டுக்கிறேன். டிஎன்இபி பில் பே பண்ணுது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணதெல்லாம் போட்டுக்கிறேன். ஸோ ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், ஏன்னா ஒவ்வொருத்தரும் mobile recharge, EB bill, gas bill நீங்கள் பே பண்ண தான் போகிறீங்க. அதை kait காயினை பயன்படுத்தி பண்ணுறப்ப இதனுடைய டிமாண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ எக்ஸ்சேஞ்சில் இதனுடைய ப்ரைஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னு பாருங்கள். ஏன்னா ரீசார்ஜ் யாரும் பண்ணாமல் இருக்க மாட்டீங்க, இபி பில் யாரும் பே பண்ணாமல் இருக்க மாட்டீங்க, கேஸ் பில் பே பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ அப்போ இதனுடைய இந்த காயினோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்கு லைவ் எக்ஸாம்பிள், நான் ஜாயின் பண்ணுறப்போ 1.67 இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2.23, ஓகேங்களா? ஸோ என்னுடைய கடந்த 5 நாட்களில் நான் சம்பாரிச்சது இந்த kait coin staking பிளானில் நான் வந்து சம்பாரித்த இன்கம் பார்த்தீங்கன்னா, ஸோ லெவல் 1ல் பார்த்தீங்கன்னா 2340 kait coin. So பாருங்கள், லெவல் 1ல் ஒரு 100, லெவல் 1ல் ஒரு 100, டேட் பார்த்துக்குங்க. ஸோ லெவல் 1ல் 2100, லெவல் 2ல் ஒரு 40 kait coin. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2950 kait coin. So 2950 kait coin into இப்போ இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2 ரூபாய் 23 பைசா. ஸோ இன்ட்டு பார்த்தீங்கன்னா 6578 ரூபாய் என்னுடைய கடந்த 5 நாட்களோட இன்கம். ஸோ இதில் வந்து ஸ்டாக்கிங் இன்கம் ரொம்ப கம்மி தான். ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னா 18 லெவல் வரைக்கும் இருக்குது. அந்த 18 லெவல் வரைக்கும் இருக்கக்கூடிய ரெஃபரல் இன்கமில் பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் அழகாக நீங்கள் டீம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃபரல் இன்கம்லேயும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ மற்ற கான்செப்ட் மாரி இதில் நீங்கள் 5 ஐடி போட்டுக்கலாம், 10 ஐடி போட்டுட்டு கீழே ஒர்க் பண்ணால் மேலே இருக்கிற ஐடிக்கு வருன்ற மாரிலாம் கிடையாது. ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. பட் எங்கே ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கோ அங்கே தான் கம்பெனி ஸ்டேபிளாக நிற்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ அது என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் ஐடி நீங்கள் போட்டுட்டீங்க, உங்களுக்கு இங்கே டைரெக்டாக ஒரு ஐடி நீங்கள் தரீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு லெவல் 1 இன்கம் லெவல் 1 வந்து ஓப்பன் ஆகும், உங்களுக்கு லெவல் 1 இன்கம் கிடைக்கும். ஸோ லெவல் 2 இன்கம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது டைரக்ட் லெவல் 1ல் கொடுத்தா தான் உங்களுக்கு ரெண்டாவது லெவல் இன்கம் கிடைக்கும். ஸோ டைரெக்டாக உங்களுக்கு மூணாவது என்ட்ரி கொடுத்தா தான் லெவல் 3 இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ லெவல் 4 இன்கம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டைரெக்டாக லெவல் 1ல் நாலாவது என்ட்ரி கொடுத்தா தான் ஃபோர்த்து லெவல் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்தமாரி 6 டைரக்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய 6 டைரக்டோட பிஸ்னஸ் வேல்யூம் 40,000 kait coin வந்துச்சுன்னா நீங்கள் பிராண்ட்ஸுன்ற ரேங்க்குக்கு போயிட்டு 12 லெவல் இன்கம் பெறத்துக்கு குவாலிஃபை ஆகுறீங்க, ஓகேங்களா? 6 டைரக்ட் ப்ளஸ் அந்த 6 டைரக்ட் மூலயமா 40,000 kait coin business value கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த அதாவது டோட்டலாக 12 லெவல் இன்கம் பெறத்துக்கு நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டீங்க. ஸோ இந்தமாரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தால் தான் ஸோ கம்பெனி ஸ்டேபிளாக நிற்கும். ஸோ 18 லெவல் இன்கம் இருக்குன்னு சொல்லிட்டு 10 ஐடி நம்மளே போட்டுக்கிட்டு அதுக்கு கீழே ஒர்க் பண்ணால் மொத்த இன்கம் நம்மளுக்கே வருன்ற மாரிலாம் இங்கே பண்ண முடியாது. எங்கேயும் பிரேக் பண்ணி தாண்டி போக முடியாது. ஸோ ஒருத்தர் வந்துட்டாருன்னா அங்கே 6 ஐடி பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் அடுத்தது நம்ம கீழே போகும்போது தான் நம்மளுக்கு 12 லெவல் இன்கம் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்த ஸ்டேஜ் போக போக நம்மளுக்கு 18 அந்த 18 லெவல் இன்கம்ன்ற ஸ்டேஜுக்கு தாண்டி போகும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே தெரிஞ்சுங்க, இங்கே மல்டிபிள் ஐடி க்ரியேட் பண்ணுறதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா சந்தேகம் தெரிஞ்சிச்சுன்னா 9025465375 இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிட்டு மல்டிபிள் ஐடி போடுறவங்க கேட்டுக்கிட்டு பண்ணுங்கள். நீங்கள் மற்ற கான்செப்ட் மாரி மற்ற பிஸ்னஸ் பிளான் நினச்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்கம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை புரிஞ்சுக்க. ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நிறைய பேர் எங்கள் டீமில் என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னுடைய டீமில் பார்த்தீங்கன்னா டாப்அப் பண்ணிவிட்டு என்ட்ரி போட்டுட்டு அப்புறமா என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணி கேட்குறாங்க. ஸோ நான் இந்தமாரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பட் அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து நீங்கள் சிங்கிள் ஐடி போகிறதா இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. மல்டிபிள் ஐடி போகிறதா இருந்தால் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு நீங்கள் போடுங்க. ஓகேங்களா? கடந்த 5 நாட்களில் பார்த்தீங்கன்னா 6,578 ரூபாய் இன்கம். ஸோ இதில் ஜென்யூனாக கொடுக்குற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் இந்த அளவுக்கு இன்கம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா, இதில் நல்லா நீங்கள் டீம் எடுத்திங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு இன்கம் நல்லா கிடைக்கும். ஸோ என்னால் டீமே எடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு என்னென்னா, ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ROS பார்த்தீங்கன்னா டெய்லியும் கிடைக்கும். அதை வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு டைம் 500 kait coin வந்துச்சுன்னா வீக்லி ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்போ இதில் எப்படி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ என்னுடைய kait coin staking அக்கௌண்ட்டோட சைன் அப் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய name, mail ID, mobile number, password, repeat password கேட்குற இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ் வர மாரி பார்த்துட்டு போட்டுட்டு கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் மெயில் வந்து உங்களுக்குடைய மெயிலுக்கு வரும். அந்த மெயிலில் நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா kait ஸ்டாக்கிங் சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற அப்ளிகேஷன் மாரி ஒரு அப்ளிகேஷன் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். சைன்அப் பண்ணாதீங்க, லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப எந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ட்ரு பண்ணி லாகின் கொடுக்குறப்ப ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். லோடிங் ஆகினே இருக்கும். உங்களுக்கான வாலெட் அட்ரஸ், kait காயினோட ஸ்டாக்கிங் வாலெட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். ஸோ அப்படி ஜென்ரேட் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஸோ உங்களுக்கான kait காயினோட ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் ஜென்ரேட் ஆகிட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அந்த டேஷ்போர்டுக்கு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் சொல்லிட்டு உங்களுக்கு இதுமாரி ஒரு அட்ரஸ் வரும். இதுதான் உங்களுக்கான kait coin receiving wallet address. இந்த அட்ரஸ் நீங்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், kait காயினை பை பண்ணணும். ரெண்டு மெத்தடில் நீங்கள் வாங்கலாம். ஒன்று, kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நீங்கள் KYC complete பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஜிபே மூலிமா அமௌண்ட் ஆட் பண்ணி காயினை வாங்கி அங்கேருந்து வித்ட்ரா பண்ணணும். அதாவது நீங்கள் பை பண்ணுறப்ப ஒரு 3010 காயினாக வாங்க, 10 காயின் எக்ஸ்ட்ரா வாங்குங்க, ஏன்னா டிரான்சாக்ஷன் சார்ஜ் போகும். ஸோ அப்படி வாங்கி அங்கே வித்ட்ரா பண்ணுறப்ப இந்த அட்ரஸை இங்கே காப்பி பண்ணி, இந்த ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா ப்ளூ கலர், அதை நீங்கள் டச் பண்ணினா காப்பி ஆகும். ஸோ அந்த காப்பி பண்ணதை அங்கே பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து காயின் kait staking ஆப்புக்கு வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் மேலே போயிட்டு இந்த kait வாலெட்டில் வந்துடும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணணும், ஆக்டிவேஷன் பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் பண்ணுறேங்க. KYC ஸ்டேட்டஸ்க்கு இது பார்த்தீங்களா, எந்த வந்து வெரிஃபை பண்ணிட்டாங்க. நீங்கள் not verified இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கிளிக் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸோட ஃபோட்டோ ஃப்ரண்ட்டு பேஜ் எடுத்துக்கங்க, பேன் கார்டோட ஃப்ரண்ட்டு பேஜ் எடுத்துக்கங்க, பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் எடுத்துகிட்டு உங்களுடைய name, address, mail ID, mobile நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் சப்மிட் பண்ணுறங்க. அங்கே கொடுக்குறப்ப கேமரா ஓப்பன் பண்ணி பண்ணுறப்ப MB size பெருசாக இருக்குன்ற மாரி ஏதோ ஷோ ஆச்சுன்னா வேறு ஒரு ஃபோன்லேருந்து உங்கள் ஃபோட்டோ பிடிச்சி நீங்கள் எந்த ஃபோனில் KYC பண்ணுறீங்களோ அந்த ஃபோனுக்கு அமுச்சு விட்டுட்டு அதில் ஃபைல்ஸுன்ற ஆப்ஷனில் சூஸ் பண்ணி அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணி நீங்கள் KYC upload பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக KYC verify ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா KYC verify பண்ணதுக்கப்புறம் தான் ஸ்டாக்கிங் பண்ண முடியுன்றது இப்போ புது ரூல்ஸ். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் KYC பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காயினும் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, எக்ஸ்சேஞ்சிலேருந்து வாங்கிட்டீங்க. ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணுங்கள். அதில் மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா 1 year, 2 year, 3 year நீங்கள் எந்த பிளான் டச் பண்ணுறீங்களோ அது டார்க் ப்ளூவாக மாறும். 1 இயரில் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3%, 2 இயரில் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக ஸ்டாக்கிங் பண்ணுறதுக்கு மந்த்லி 3.5%, 3 இயர் பிளானில் பார்த்தீங்கன்னா மந்த்லி 4%. நான் இந்த 93,697 காயினை 3 இயர் பிளானில் தான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஜீரோவை டெலிட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ வாலெட்டில் மினிமம் 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் அதை அப்படியே டைப் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஆக்டிவேஷன் ஆன அன்னைக்கு நைட்டு 12 12லேருந்து உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டாக்கிங் இன்கம் வர்றது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஒரு டைம் 500 காயின் வந்துச்சுன்னா நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் லைவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வித்ட்ரா பண்ண வீடியோ போட்டுக்கிறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். 100% ஜென்யூனான ஒரு பிளாட்ஃபார்ம். ஏன்னா ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம், coin marketcap இல் லிஸ்டிங்கான ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி, யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியில் கொடுக்குற ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 காயினுக்கு மேலே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். மறக்காமல் இந்த சம்மர் ஆஃபரில் யாருனா ஸ்டாக்கிங் பண்ணணும் அப்படின்னா 50K காயினுக்கு மேலே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுறீங்கன்னா கம்பெனி கொடுக்குற 5000 ஆஃபர் ப்ளஸ் என்னுடைய 5000 INR டோட்டலாக 10,000 INR உங்களுக்கு சேவ் ஆகும். இது அடுத்த மாதம் 24 வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ வாய்ப்பை மிஸ் பண்ணுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் டவுட் இருந்தாலும் என்னுடைய நம்பர் 9025465375. மறக்காமல் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான டவுட் நான் கிளியர் பண்ணுறேன். Okay friends, thank you.